அக்கா வணக்கம். நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஈரோடு செந்தூரன் டெக்ஸுங்கக்கா. நம்ம கடை எங்கே லொக்கேட் இருக்குன்னா ஈரோடு பிஎஸ் பார்க்லேருந்து மேலே வந்தீங்கன்னா பெரிய மாரியம்மன் நேர் ஆப்போசிட் காமராஜர் வீதியில் உள்ள வந்தோடனே அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். அதே மாதிரியே சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி பாருங்க. காட்டன் saree இங்க பாருங்க, பண்டல் பண்டல் தான். ஒரு கட்டுக்கு பதினஞ்சு பீஸ் கட்டா தான் எடுக்கணும் நம்மளுக்கு. இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் இந்த மாதிரி கலெக்ஷன் சும்மா அள்ளிட்டு போகும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டார்டிங் பிரைஸ் எண்பது, நூறு, நூத்தி இருபது அந்த மாதிரி வருங்கக்கா. இங்க பாருங்க, இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லா டிசைனும் கலந்து வருங்க. வித்தவுட் பிளவுஸ் தான், வித் பிளவுஸ் இல்ல, அஞ்சரை மீட்டர் வருங்க. உங்களுக்கு சாரீஸ் கலெக்ஷன் சூப்பரா இருக்கும். நீங்க எந்த கட்டு வேணுமோ அந்த கட்டை எடுத்துக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் நம்மகிட்ட ஐயாயிரம் ரூபாங்கண்ணா. நீங்க எது வேணா, இது மட்டும் தான் இல்ல, எல்லாமே கலந்து எடுத்துக்கலாம். ஒரு மண்டை ஒரு கட்டு கட்டா தான் எடுக்கணும். எண்பது ரூபா சாரினாலும் ஒரு கட்டு தான், நூறு ரூபா சாரினாலும் ஒரு கட்டு தான். இந்த மாதிரி கட்டு கட்டா தான் நீங்க எடுத்துக்கணும். எல்லா கலெக்ஷனுமே கலந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா போதும். மினிமம் பர்ச்சேஸ் ஐயாயிரம் ரூபா. நீங்க ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னாவே எங்களோட கேட்லாக் உங்களுக்கு ஆட் ஆயிரும். நீங்க அதுல இருந்து பார்த்து எது வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் ஐயாயிரம் ரூபாய்க்கா. இது பாருங்கக்கா, இது ஒன்று ஓப்பன் பண்ணி தா- காமிக்கிறேன். காட்டன் தான்க்கா. காட்டன்ல இந்த மாதிரி ஃபேன்சி ஒர்க்கு எல்லாமே கலந்தே வரும். இது பாருங்க, எண்பது ரூபா ஸ்டார்டிங் பிரைஸ். எண்பது, நூறு, நூத்தி இருபது, நூத்தி நாற்பது எல்லாமே கலந்து வருங்க உங்களுக்கு. பாருங்க, எது வேணுமோ பார்த்து எடுத்துக்கலாம் பண்டல்.